இல்லம் குழந்தைகள் அழுதபடி.
அம்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள்.
நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றன? உணவு கொடுக்க கூடாதா?
இருந்தால் கொடுத்திருப்பேனே. தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன.
இந்த நிலைக்கும் நானும் ஒரு காரணமாகிவிட்டேன். ஏன் செய்வேன்?
ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லு நங்காய். நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகளின் பசி நீங்கட்டும்.
கொல்லிமலை அரசர் வல்விலோரி சென்று கண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லோரும் கூறுகிறார்களே.
ஆம், நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். வீரத்திலும் கொடை திறனிலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன்.
சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும்.
அரசவை.
தாங்கள் யார்? தங்களுக்கு என்ன வேண்டும்?
மன்னரை காண வந்திருக்கிறேன்.
சற்று பொறுங்கள். வாழிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார்.
தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக.
கொல்லிமலை கொற்றவா, கொடைத்திரளின் கோமகனே, நீ வீர் வாழ்க, உமது படை வாழ்க.
தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக. வளம் ரட்டும் தமிழ் தொண்டு எம்மை நாடி வந்ததன் காரணம்?
வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டில் அடுப்பில் பூனை உறங்குகிறது.
தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுறச் செய்கிறது.
என் இல்லாளோ உணவின்றி கிடக்கிறாள். என் பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் நீரை தேக்கியபடி இருக்கிறார்கள்.
கலக்கம் வேண்டாம் பாணரே, உன் வறுமையை போக்குவது என் பொறுப்பு.
மரம் பழுத்து எல்லாருக்கும் உதவுவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள்.
ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள். கூறுங்கள் மன்னா. இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள்.
அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படியே செய்கிறேன்.
பொற்காசுகளை அள்ளித் தருக. அணிமணிகளும் களிர்களும் அனுப்பிடுக. பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக.
தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே.
கற்ற கல்வி அறியாமல் அகற்றுவது போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் ஓங்குக. வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க.
போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடுழி வாழ்க. நன்றி.
நன்றி.